இங்க ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு. அதனால அதை விரட்டுறதுக்காக ஃபாதர் அவளை பெட்ல கட்டி போட்டுட்டு அவளை சுத்தி சால்ட்டால வட்டம் போட்டு அவளுக்குள்ள இருக்கிற பேயை விரட்டுறதுக்காக மந்திரம் சொல்லிட்டே இருக்காரு. இதே டைம் அந்த பொண்ணோட அம்மா ரூமுக்கு வெளியே அவ பொண்ணு கியூர் ஆகணும்னு ப்ரே பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப அந்த ஃபாதர் மந்திரம் சொல்ல சொல்ல அந்த பொண்ணு வாயிலிருந்து பிளட் வந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த பொண்ணு என்ன சாவடிக்காதீங்க, நான் நார்மல் ஆகிட்டேன்னு சொல்லுவா. ஆனா ஃபாதர் நிப்பாட்டாம மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதனால அந்த பொண்ணுக்குள்ள இருக்கிற பேய் அவரை பார்த்து பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே ஃபாதர் கிட்ட இந்த பொண்ணை நீ காப்பாத்தவே முடியாதுன்னு சொல்றா. ஆனா அந்த ஃபாதர் எதை பத்தியும் யோசிக்காம அந்த பொண்ணு மேல சிலுவையை வச்சுட்டு நெத்தியை புடிச்சிட்டு மந்திரம் சொல்லிட்டே இருக்காரு. அதனால அவ உடம்புக்குள்ள இருக்கிற பேய் கொஞ்சம் கொஞ்சமா அவளோட வாய் வழிய வெளியே வருது. அப்படி வெளியே வர டைம் அந்த பொண்ணு மாதிரியே அவ அம்மா கிட்ட இந்த ஃபாதர் என்ன அபியூஸ் பண்றாருன்னு சொல்றா. இவ சொல்றதை கேட்ட அந்த பொண்ணோட அம்மா டோரை தள்ளிக்கிட்டு வராங்க. அதனால டோருக்கு மேல போட்டிருந்த வுட்டு அந்த பேயை சுத்தி போட்டிருந்த சால்ட்டுக்கு மேல விழுது. இதனால திரும்பவும் அந்த பேய் அந்த பொண்ணு உடம்புக்குள்ள போயிட்டு அவளை கட்டி போட்டிருந்த கயிறெல்லாம் அறுத்துறா. இதே டைம் அந்த பொண்ணோட அம்மா ஃபாதர் கிட்ட என் பொண்ணு என்னடா பண்ணான்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அந்த ஃபாதர் திரும்பி பார்க்கும்போது அந்த பொண்ணு விண்டோக்கு மேல நின்னுட்டு கீழே விழ போறா. அப்ப ஃபாதர் ஓடி போயிட்டு அந்த பொண்ணை பிடிக்கிறாரு. ஏன்னா இப்ப இந்த பொண்ணு கீழே விழுந்து செத்துட்டா அவ உடம்புக்குள்ள இருக்கிற பேய் வேற ஒரு உடம்புக்குள்ள போயிரும். இந்த பொண்ணு சாகாம இருந்தா தான் அந்த பேயை விரட்ட முடியும். அதனால அந்த பொண்ணு சாவ விடக்கூடாதுன்னு எவ்வளவோ ட்ரை பண்றாரு. ஆனா அந்த பேய் அவரை பார்த்து நீ எனக்கு பண்ண டார்ச்சலுக்கு உன் ஃபேமிலியில இருக்கிற யாரையும் நான் உயிரோட விட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கீழே விழுந்து சாவுறா. ஆனா அந்த பேய் பக்கத்துல இருக்கிற ஒரு காக்கா உடம்புக்குள்ள ஏறிடுது.